மறைக்கப்பட்ட இந்திய அறிவியல், ஒடுக்கப்பட்ட இந்திய அறிவியல். இந்த நிகழ்வுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம் தோழர்களே. இன்றைக்கு நாம் உலக அளவிலான ஒரு சிந்தனையோடு இந்திய அறிவியல் எனும் அந்த கதவை திறக்க இருக்கிறோம். சல்வாஜ் ஜிசெக் என்கிற ஒரு அறிஞர், ஸ்லோவேனியா நாட்டினுடைய தத்துவ பேராசிரியர், லுகானியன் சைக்கோ அனலிஸ்ட் என்று அழைக்கப்படுகின்ற இந்த அறிஞர் சமீப காலங்களில் மிக அற்புதமான அறிவியல் குறித்த ஆய்வுக் கட்டுரைகளை எழுதி கொண்டிருக்கிறார். இயற்கை இயங்கியல் என்பதே அறிவியல். மனித சமூகம் மற்றும் இயற்கை இரண்டையும் பிரிக்கின்ற ஏனைய அறிவியல்களை புறம் தள்ளுவோம். இவற்றை ஒன்றிணைக்கின்ற அறிவியலை மார்க்சிய அறிவியல் தான் வழங்க முடியும். அப்படி வழங்குகின்ற அறிவியல் உலக அழிவிலிருந்து நம்மை காப்பாற்றும் என்கிற அருமையான ஒரு வார்த்தையை நம்முடைய சல்வர்ஜ் சிசெக் அவர்கள் கூறுகின்றார். இந்த வாசகத்தோடு நாம் இன்றைய நிகழ்வுக்குள் நுழைவோம். இன்றைய நம்முடைய அற்புதமான மறை வாசகத்தை வழங்குபவர், சிந்தனை வாசகத்தை வழங்குபவர் P C Mahalanobis. P C Mahalanobis ஒரு இடதுசாரி சிந்தனை கொண்ட அற்புதமான இந்திய விஞ்ஞானி. இந்தியாவில் இயற்பியல் கற்று சீனிவாச ராமானுஜன் கேம்பிரிட்ஜிலே தங்கி படித்த பொழுது அவருடைய அறையில் உடன் இருந்து படித்தவர் மெஹல்நோபிஸ். மெஹல்நோபிஸும் ராமானுஜனும் இணைந்து பல நாட்கள் அந்த அறையில் வாழ்ந்தவர்கள். அங்கே ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பற்றிய உலகத்தின் ஒரு முக்கியமான ஒரு பத்திரிகையை பார்த்துவிட்டு அந்த பத்திரிகையினுடைய பழைய அனைத்து இதழ்களையும் வாங்கி கொண்டு வந்து உட்கார்ந்து இருவருமாக உட்கார்ந்து அதில் இருக்கின்ற கணித முக்கிய சவால்களை எல்லாம் தீர்த்து கொண்டிருப்பார்களாம். அப்படிப்பட்ட மெஹல்நோபிஸ் சொல்கின்றார், மூட நம்பிக்கைகள் மனிதனின் பிளவு சக்திகள், அவற்றை முழுமையாக சமூகத்திலிருந்தே தூக்கி எறிவதுதான் ஒரு சிறந்த அறிவியல்வாதியின் தார்மீக கடமை என்று சொல்கின்றார். இந்த சிந்தனையோடு நாம் அன்றைய போராளி ஒருவரை சந்திப்போம். அன்றைய அறிவியல் போராளி, என்றும் நம் நெஞ்சில் இருக்கும் அறிவியல் போராளி மேக்நாத் சாஹா அவர்கள் பதிமூன்று முறை நோபல் பரிசுக்காக பரிந்துரைக்கப்பட்டு பதிமூன்று முறையும் நிராகரிக்கப்பட்ட அறிவியல் அறிஞர் மேக்நாத் சாஹா. மேக்நாத் சாஹா எப்பேற்பட்ட துயர வாழ்க்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வங்காளம் பிரிக்கப்படுகிறது. அப்போது மேக்நாத் சாஹா கல்கத்தாவில் ஒரு பள்ளிக்கூடத்திலே படித்துக் கொண்டிருக்கிறார். அவர் எங்கிருந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்தார்? அவர் பிறந்தது ஒரு குக்கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு டீ கடை இருந்தது. அந்த டீ கடைக்கு சென்று மேக்நாத் சாஹா தேநீர் அருந்த வேண்டும் என்றால் அவர் கொட்டாங்குச்சியில் தான் தேநீர் அருந்த முடியும். அப்படிப்பட்ட ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பிலே பிறந்து சிறந்த முறையில் கணிதம் என்கின்ற அந்த பாடத்தில் அறிவார்த்தமாக விளங்கியதால் அந்த ஊரில் பார்கவா என்கின்ற ஒரு வாத்தியாரு அவரை அழைத்து கொண்டு வந்து கல்கத்தாவில் ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்த்து முதல் நான்கைந்து வருடங்களுக்கு நான் பணம் கொடுக்கிறேன், அதுக்குள்ளே நீ மார்க் வாங்கி விடுவாய், அந்த மதிப்பெண்ணுக்கு அவங்க ஸ்காலர்ஷிப் கொடுத்து விடுவார்கள் என்று சொன்னதே நடந்தது. அப்படி படித்துக் கொண்டிருந்தவர். ஆனால் வங்காள பிரிவினை வருகிறது, மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கிறது. மேக்நாத் சாஹா துடிக்கிறார். அப்போது அவர் எட்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறார். எப்படியாவது போராட்டத்தில் இறங்க வேண்டும் என்று துடிக்கிறது அவருடைய மனம். அப்போது ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அந்த பள்ளிக்கு கவர்னர் வருகிறான். கவர்னர் தன்னுடைய பள்ளிக்கு வருகிறார் என்பதும் அதனை புறக்கணித்து சாலையிலே நின்று வெள்ளையனே திரும்பிப்போ என்று முழக்கமிட்ட கூட்டத்தோடு அவர் இருந்தார் என்பதால் அவர் பள்ளியிலிருந்து நீக்கப்பட்டார். இப்பவும் பாருங்க, நம்ம ஸ்கூல்லலாம் டிசின்னு ஒன்று வச்சிருக்காங்க, டிரான்ஸ்ஃபர் சர்டிபிகேட். ஆறாவது படிச்சா உங்களுக்கு சர்டிபிகேட், ஏழாவது படிச்சா சர்டிபிகேட். இந்த சர்டிபிகேட்ல ஒரு இடம் இருக்கும், கான்டாக்ட், அவருடைய நடத்தை எப்படி இருக்குது அதை சொல்வதற்கு தலைமை ஆசிரியருக்கோ யாருக்குமே நிஜமாவே இன்றைக்கு இருக்கும் சூழலில் ஒரு குழந்தையின் நடத்தை நல்லா இருக்குது இல்லை என்று சொல்வதற்கு யாருக்குமே தகுதி கிடையாது. அன்றைக்கு நடத்தை அரசாங்கத்துக்கு எதிராக செயல்பட்ட மேக்நாத் சாகாவுக்கு வெரி பேட் என்று எழுதப்பட்டது. இதனை வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் வெளியே வருகிறார். மூன்று நான்கு மாதங்களுக்கு அவர் அந்த பள்ளிக்கூடத்தினுடைய மாணவர்களுக்கு பெரியவனா இருந்தாலும் சின்னவனா இருந்தாலும் எவனா இருந்தாலும் டியூஷன் எடுத்து சம்பாதிக்கிறார். ஆனால் இதற்கிடையே வேறொரு தலைமை ஆசிரியர் நேரே வந்து டியூஷன் எடுத்துக் கொண்டிருக்கும் அவரை தன்னுடைய பள்ளிக்கு அழைத்து சென்று சேர்த்து விடுகிறார். இப்படி சேர்த்து படித்துக் கொண்டிருந்த Meghnad Saha sir C V ராமனைப் போலவே தானும் ஐசிஎஸ் பரீட்சை எழுத வேண்டும் என்று விரும்புகின்றார். ஐசிஎஸ் பரீட்சைக்கு அவர் வந்து அப்ளிகேஷன் போடும்பொழுதுதான் கல்லூரியிலே ஓரளவுக்கு படித்து விட்டு, அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தலை சிறந்த கல்லூரின்னு பார்த்தீங்கன்னா மாநில கல்லூரி தான். மாநில கல்லூரியில் இவருக்கு டீச்சர் யாரு? ஜெகதீஷ் சந்திர போஸ். மாநில கல்லூரியில் இவரோட படித்தவர் யாரு? நம்முடைய மரியாதைக்குரிய சத்யேந்திரநாத் போஸ். சத்யேந்திரநாத் போஸும் நம்முடைய மெக்நாத் சாகாவும் classmates. Meghnad Saha university second rank, Satyendranath first rank. இப்படி இருவரும் இணைந்து செயல்பட்ட அற்புதமான நண்பர்கள், மிக அற்புதமான நண்பர்கள். உட்கார்ந்து மணிக்கணக்கில் விவாதிப்பாங்களாம். அங்க விடுதியில இவரை தாழ்த்தப்பட்டவர் என்பதால் எவ்வளவு கேவலமாக எல்லாம் நடத்தினார்கள் என்று சத்யேந்திரநாத் போஸ் எழுதுறாரு. அப்படிப்பட்ட மெக்நாத் சாகா ஐசிஎஸ் தேர்வு எழுதுறதுக்கு அப்ளை பண்றாரு. நீ எழுத முடியாது என்று மறுக்கப்படுகிறது. காரணம், உன் டிசியில நடத்தை சரியில்லை என்று இருக்கிறது, நீ போராட்டத்தில் இறங்கியவன். ஆனால் அது பற்றி அவர் கவலைப்படவில்லை. ஆய்வுகளில் தொடர்ந்து ஈடுபடுகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இப்போதைய ஆண்டு மெக்நாத் சாகாவினுடைய அயனைசேஷன் என்கின்ற சமன்பாடு கண்டுபிடிக்கப்பட்ட நூற்றாண்டு விழா அரசு கொண்டாடியதா? எங்காவது ஓரிடத்தில் மெக்நாத் சாகாவுக்கென்று ஒரு கருத்தரங்கமாவது நடத்தப்பட்டதா? எங்கள் மெக்நாத் சாகா கண்டுபிடித்த அந்த அயனைசேஷன் ஃபார்முலா எவ்வளவு முக்கியமானது.
ஒரு ஒரு வேதிப்பொருளும் அணுக்களால் ஆனது. இந்த அணுக்கள் அயனிகளாக மாறுகின்ற அந்த விதம் இருக்கிறதே ஒவ்வொரு வேதிப்பொருளுக்கும் வேறுபடும். இது என்ன மாதிரியான சமன்பாட்டை வைத்து கண்டுபிடிக்க முடியும்? இதற்கு நோபல் பரிசு கண்டிப்பாக வழங்கி இருக்க வேண்டும். ஆனால் மெக்னாட் சாஹா நோபல் பரிசு மறுக்கப்பட்டது ஒரு மர்மமான வரலாறு. அதை விட கொடூரமான ஒரு விஷயம், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுடைய வாழ்க்கை வரலாறை வாசித்துக் கொண்டிருந்தேன். அதுல வந்து ஐன்ஸ்டீன் வந்து ஒரு சின்சியரா அவர் வந்து நீல்ஸ் போரோட பேசிட்டு இருப்பாரு. ஒரு நட்சத்திரத்தை காமிச்சு, அங்க பாத்தீங்களா that star, அந்த நட்சத்திரம் ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிற கான்செப்ட் நெருங்கும் பொழுது அறுபதாயிரம் டிகிரி செல்சியஸ்க்கு தாவி விடுகிறது என்று ஐன்ஸ்டீன் சொல்வார். அப்போது நீல் நீல்ஸ் போர் கேட்பாரு, how you know that என்று கேட்பார். ஐ சாஹாட் இட் என்று சொல்வான் ஐன்ஸ்டீன். எனவே சாகா ஃபார்முலாவை பயன்படுத்துவது என்பது ஒரு வர்பாக மாறி போகும் அளவிற்கு உலக அளவில் மிக முக்கியமான தத்துவத்தை வழங்கிய பேரறிஞர் மெக்னாட் சாகா. இந்த மெக்னாட் சாகா பின்னாட்களில் ஐன்ஸ்டீனுடைய ரிலேட்டிவிட்டி, தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி கட்டுரையை ஜெர்மன் மொழியிலிருந்து ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கிறார். ஆனால் மொழிபெயர்த்த அந்த புத்தகத்தை வெளியிடக்கூடாது என்று பிரிட்டிஷ் அரசாங்கம் தடை செய்கிறது. அப்படி தடை செய்யும் பொழுது ஐன்ஸ்டீனே தலையிடுகிறார். நான் தான் அவருக்கு அனுமதி கொடுத்தேன், அது வெளிவந்தாக வேண்டும் என்று. இந்த இந்த விஷயமே நமக்கு தெரியாது. பின் நாட்களில் சுப்பிரமணியம் சந்திரசேகர் ராயல் சொசைட்டி லண்டன்ல உரை நிகழ்த்திய பொழுது ஐன்ஸ்டீனுடைய ரிலேட்டிவிட்டியை அந்த கட்டுரையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஒரு ஜப்பானியர் என்று ஒரு ஜப்பானியர் பேசிய பொழுது அப்படியே எழுந்திருக்கிறாரு இடத்த விட்டு சந்திரசேகர் நேராக நடந்து போகிறார். அவர் எங்க போறாரு? நோபல் அறிஞர் இல்லையா, பின்னாடி ஓடுறாங்க எல்லாரும். நேராக போனார் லைப்ரரியில் தேடி மெக்னாட் சாஹா மொழிபெயர்த்த புக்கை கொண்டாந்து மேடையில் வச்சு, இதுதான் முதலில் வந்தது, எங்கள் நாட்டின் அறிஞர் மெக்னாட் சாஹா ஐன்ஸ்டீன் ரிலேட்டிவிட்டி ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர், அவர் பெயர் மேக்நாட் சாஹா என்று கீழே வைக்கிறார் அந்த அற்புத அறிஞர் சுப்பிரமணியம் சந்திரசேகர். அப்படிப்பட்ட மெக்னாட் சாஹா அவனுடைய கண்டுபிடிப்பின் நூற்றாண்டு விழாவை கூட அரசு கொண்டாடவில்லை. இன்றைக்கு மனிதர்களிடையே மக்களிடையே மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு பொக்கிஷம் மெக்னாட் சாஹா. அவன் ஒரு இடத்துல வந்து தன்னுடைய தியரியை எக்ஸ்பிளைன் பண்ணும்பொழுது அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு பண்டிதர் ஏஞ்சி இதெல்லாம் ஏற்கனவே வேதத்தில் இருக்குன்னா. உடனே மெக்னாட் சாஹா, அப்படியா, எந்த வேதம், எந்த வரி, எங்க இருக்கிறது என்று அவனை திருப்பி கேட்கிறார். அதெல்லாம் எனக்கு தெரியாது, இருக்குன்னு தான் தெரியும். அடுத்த ஒரு வாரத்தில் மேக்நாட் சாஹா கூட்டத்தை கூட்டி எல்லா பண்டிதர்களையும் வர வைத்து உட்கார வைத்து, அதற்குள் அந்த ஒரு வாரத்திற்குள் ரிக்கு யஜுர் அனைத்து வகையான வேதங்களையும் உபநிடதத்தை கரைத்து குடித்து விட்டு வந்து எங்கே இருக்கிறது சொல். அந்த சவால் விடுகின்ற அந்த மாபெரும் அறிஞர் மெக்நாட் சாஹா.
இந்தியா விடுதலை அடைந்த பொழுது தேர்தலில் நிற்பதற்கு மெக்னாட் சாஹா ஆசைப்படுகிறார். ஆனால் தேர்தலில் காங்கிரஸ் சீட்டு கொடுக்க மறுக்கிறது. அப்போது நேர அம்பேத்கரிடம் செல்கிறார். அம்பேத்கரிடம் சென்று முறையிடும் பொழுது அம்பேத்கர் சொன்னார், நீ சுயேட்சையாக நில் என்று சொன்ன பிறகு கல்கட்டா சவுத் கான்ஸ்டியூன்சில சுயேட்சையாக நின்று எம்பி ஆகிறார் மெக்னாட்ஸ். உலகிலேயே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் விஞ்ஞானி. பாராளுமன்றத்துக்கு போகிறார். ஜவஹர்லால் நேருவினுடைய ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்தையும் உருவாக்கி கொடுத்த பெருமை மெக்னாட் சாகாவை சேரும். இப்படிப்பட்ட மாபெரும் அறிஞர் மெக்னாட் சாகா, மறைக்கப்பட்ட இந்திய வரலாறின் அற்புத போராளி. இன்றைக்கு நம்முடைய நிகழ்வில் அவரை அறிமுகம் செய்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அவருடைய கண்டுபிடிப்பின் நூற்றாண்டை கொண்டாடுவோம், கொண்டாடியே தீருவோம். இப்போது நாம் இன்றைய போராளிக்கு போவோம். உலகம் அறிந்த அறிவியல் அறிஞர். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் தற்பொழுது அவர் வருவதையே நிறுத்திவிட்டார். அவர்தான் வெங்கி ராமகிருஷ்ணன். வெங்கி ராமகிருஷ்ணன் வெங்கடராமன் ராமகிருஷ்ணன் நம்முடைய தமிழகத்தின் சிதம்பரத்திலே பிறந்தவர். சிதம்பரத்திலே அப்போது அவருடைய தந்தை அங்கிருக்கிற பல்கலைக்கழகத்திலே பணியாற்றி கொண்டிருந்தார். அவருடைய தாயார் ராஜலட்சுமி ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி. இந்த ராஜலட்சுமி எப்படிப்பட்ட அற்புதமான விஞ்ஞானி என்றால், முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் கொக்கோ கோலா, பெப்சி இந்தியாவுக்குள் நுழைந்த பொழுது இந்த பானங்களை எல்லாம் ஏன் தடை செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு அருமையான ஆய்வு கட்டுரை எழுதி, அந்த ஆய்வு கட்டுரை இந்திரா காந்தி வரை சென்று, இந்திரா காந்தி அம்மையாரே அந்த இரண்டு, அது மட்டுமல்ல குளிர்பானங்கள் என்கிற ஒரு விஷயத்தில் இந்தியாவில் கிடைப்பதே போதும், கொக்கோ கோலா பெப்சி நுழைய வேண்டியதில்லை என்று ஒரு ஆர்டினன்ஸை பார்லிமெண்ட்லேயே கொண்டு வந்து நிறைவேற்றிய பெருமைக்குரிய விஞ்ஞானி ராஜலட்சுமி அவர்கள். அவருடைய மகன்தான் வெங்கி ராமகிருஷ்ணன். இந்த வெங்கி ராமகிருஷ்ணன் கதை நம் குழந்தைகளுக்கு சொல்லப்பட வேண்டும். துரதிருஷ்டவசமாக அதை நாம் சொல்வதில்லை. வெங்கி ராமகிருஷ்ணன் இந்தியாவில் அதன் பிறகு வட இந்தியாவுக்கு சென்று படிக்கிறார். மகாராஜா சரபோஜி ராவ் யூனிவர்சிட்டி ஆஃப் பரோடா, அங்குதான் கல்வி கற்கிறார். அதே பல்கலைக்கழகம் தான் அம்பேத்கர் படித்த பல்கலைக்கழகம். அங்கே சென்று கல்வி கற்று பிசிக்ஸை முடிச்சிடுறாரு. பிசிக்ஸில் பிஎஸ்சி, எம்எஸ்சி, பிஹெச்டி எல்லாம் ஓவர். அதன் பிறகு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது, ஏல் பல்கலைக்கழகம் செல்கிறார். ஏல் பல்கலைக்கழகத்தில் ஆய்வகத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிச்சர்ட் ஃபைன்மன் லெக்சர்லாம் அவர் அட்டன் பண்றாரு. ரிச்சர்ட் ஃபைன்மன் ஒரு இடத்துல வந்து வெங்கி ராமகிருஷ்ணனை கண்டுபிடிக்கிறார். You seem to be very அப்படின்னு அவர்கிட்ட கூப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் பேசுறாரு. அந்த அளவிற்கு சூட்டிங்க. ஆனால் அந்த ஆய்வகத்தில் என்ன பண்றோன்னே அவருக்கு தெரியல. அந்த மாதிரி நேரத்தில் தான் ஆடா யோனாத் என்கிற ஒரு அறிஞர் அவருடைய லெக்சரை கொடுக்கறதுக்கு வர்றார். இது என்ன அருமையான இடம் பாருங்க. இந்தியாவில் இருந்த வரைக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியல, பிஹெச்டியும் வாங்கியாச்சு. ஆனால் இதுக்கு மேலே இந்தியர்கள் முன்னேற மாட்டாங்க, முன்னேற விடவும் மாட்டாங்க.
ஆனால் இவர் அங்கே போயிட்டார் ஏல் பல்கலைக்கழகத்துக்கு. அப்போது ஆடா யோனாத் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படியாவது கண்டுபிடிக்கணும்ட்டு சில கான்செப்ட்ஸ்ல நுழைஞ்சிட்டு இருக்கோம். செல்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ரிபோசோம்ஸ், அந்த ரிபோசோம்களினுடைய வடிவமைப்பை எப்படி டிஎன்ஏவினுடைய வடிவமைப்பை கண்டுபிடிச்சாங்களோ அது போல ரிபோசோமின் வடிவமைப்பை கண்டுபிடிக்க முயற்சிக்கிறோம், எங்களால் முடியலை, எது வரைக்கும் போனோம், எதுலேருந்து முடியலை என்பது குறித்து அந்த லெக்சர் இருக்கு. அந்த லெக்சரை கேட்ட வெங்கி ராமகிருஷ்ணன் நாம ஏன் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறார். இதுதான் மிக மிக முக்கியமான இடம், நம்முடைய மாணவர்களும் குழந்தைகளும் அறிந்து கொள்ள வேண்டிய இடம். அந்த இடத்துல இருந்து பயாலஜி படிக்கிறாரு sir. B S C biology, M S C biology, P H D வரிசையாக முடிக்கிறாரு. இப்போ அவர் பிசிக்ஸ் ஒரு கை, பயாலஜி ஒரு கை, உள்ளே நுழைகிறார். கருவிகளை எப்படி உருவாக்க வேண்டும் என்பதிலே பிசிக்ஸ் உதவுகிறது, எதை பார்க்க வேண்டும் என்பதிலே பயாலஜி உதவுகிறது. இந்த இரண்டையும் இணைத்து கடைசியில் என்ன நடந்தது? மிக அற்புதமாக ரிபோசோம்களினுடைய வடிவமைப்பை வெளியிட்ட பெருமைக்குரிய விஞ்ஞானியாகி ஆடா யோனாத்தும் அவரும் இணைந்து நோபல் பரிசு பெறுகின்ற அற்புதம் நிகழ்கிறது. லெக்சர் கொடுக்க வந்தவங்க அவங்க ஆய்வகத்தில் அவங்க ஜெர்மனியில் நடத்துறது, இவர் ஆய்வகத்தில் கண்டுபிடிக்கிறது, ரெண்டும் ஒரே நேரத்தில் வெளிவருகிறது. இருவருக்கும் நோபல் பரிசு கிடைக்கிறது. இப்படிப்பட்ட அந்த மாமனிதர் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். இந்திய அறிவியல் மிக மோசமான பாதையை நோக்கி போய் முற்றிலும் இருளுக்குள் நுழைந்து விட்டது. இந்தியாவிலே அறிவியல் செய்வதற்கு யாரும் வரமாட்டார்கள். ஏனென்றால் இந்தியாவை பொறுத்தவரையில் அறிவியலின் காலம் முடிந்து விட்டது என்று மிக துயரத்தோடு ஒரு மாபெரும் அறிஞர் அறிவித்திருக்கிறார் என்றால் கண்டிப்பாக அதை பரிசீலிக்கப்பட வேண்டிய உண்மை என்பதை இந்த இடத்திலே அடிக்கோடிட விரும்புகின்றேன். இப்போது நாம் இன்றைய புத்தகத்திற்குள் நுழைவோம். The best of Indian physics என்பதுதான் இன்று நான் அறிமுகப்படுத்த விரும்பும் புத்தகம். இந்த புத்தகத்தை எழுதியவர் பிஜி சித்தார்த். பிஜி சித்தார்த் எழுதி ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்திருக்கும் இந்த புத்தகம் தொண்ணூத்தி நான்கே பக்கங்கள் கொண்டது. ஆனால் மிக மிக அழகான புத்தகம். இந்த புத்தகத்திலிருந்து ஒரு பகுதியை உங்களுக்கு நான் வழங்க வேண்டும். இதுல கங்கன் பட்டாச்சாரியா, பர்தா கோஸ் போன்றவர்களின் கட்டுரைகளும் உள்ளன. அதுல என்ன பெரிய விஷயம்னா, ரொம்ப ரொம்ப அழகான ஒரு மேட்டரை பத்தி இது பேசுது, யாரும் பேசாத ஒரு மேட்டர். சர் சி வி ராமனுக்கு ஒரு பையன், அவருடைய மகனின் பெயர் வெங்கட்ராமன் ராதாகிருஷ்ணன். அவரும் ஒரு இயற்பியல் அறிஞர். இந்த வெங்கட்ராமன் ராதாகிருஷ்ணன் கல்லூரி வரைக்கும் படிக்கிறார். அதுக்கப்புறம் ராமன் என்ன சொல்றாரு, என்னுடைய இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ்க்கே வந்துருன்னு சொல்றாரு.
அவர் மறுக்கிறார். தன்னுடைய தந்தை இந்தியாவிலே எப்படிப்பட்டவர், அவர் ஒரு நோபல் அறிஞர், எங்கே போனாலும் வந்து சி வி ராமனோட பையன், சி வி ராமனோட பையன் என்று தனக்கு அது மாதிரி ஒரு லேபிள் தான் குத்தப்படும் என்பது ராதாகிருஷ்ணனுக்கு நன்றாக தெரியும். ஆனால் ராதாகிருஷ்ணனுடைய வே ஆஃப் திங்கிங்லாம் வேற. அவர் ரேடியோ பிசிக்ஸ்குள்ளே போறாரு. ரேடியோ பிசிக்ஸ்குள்ளே நுழையும் அந்த மா மனிதர் என்ன பண்றாருன்னா, யாச் என்கிற ஒரு கப்பலை தனக்கென்று வாங்கி கொண்டு உலகம் முழுக்க கடலை சுற்றி வர்றாரு தனி மனிதராக. அப்போ அவர் என்ன பண்றாருன்னா, ரேடியோ அந்த பிசிக்ஸ் சம்பந்தமான நாலைந்து கருவிகளை தன்னுடைய அந்த யாச் அதில் வைத்துக்கொண்டு அதிலிருந்து அழகாக ஊர் ஊராக சென்று பதிவு செய்கிறார். பதினேழு கண்டுபிடிப்புகளை வெளியிடுகிறார். இந்த ராதாகிருஷ்ணன் கட்டன்பர்க் ஸ்வீடனில் சென்று செட்டில் ஆயிடுறாரு. கட்டன்பர்க் ஸ்வீடனில் இருந்து அவரை இந்தியாவுக்கு நேரு வர வைக்கிறார். அப்போதான் டியூபர் அஸ்ட்ரானமி என்கின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு வானியலை அவர் கண்டுபிடித்திருந்தார். நேரு இங்கு வரவழைத்து ஒரு முக்கியமான பணியை அவரிடம் ஒப்படைத்தார். இந்தியாவில் இருக்கிற வானொலி நிலையங்களுக்கு எப்படி அந்த ஹேர்ட்ஸை நாம கொடுக்கறது, என்னென்ன ஹேர்ட்ஸில் என்னென்ன வரும். இப்போ எஃப்எம் ரேடியோ அப்படின்னு சொல்கிறோம், அது எஃப்எம் ரேடியோ சூரியன் எஃப்எம் அல்ல, தொண்ணூற்றி மூணு புள்ளி அஞ்சு, நூற்றி ரெண்டு புள்ளி நாலு, எழுபத்தெட்டு புள்ளி எட்டு, இதெல்லாம் எங்கேருந்து வந்தது? இதை கொடுத்தவர் தான் வெங்கடராமன் ராதாகிருஷ்ணன். அற்புதமான அந்த அறிஞரை நினைவு கொள்வோம், போற்றுவோம். மறைக்கப்பட்ட இந்திய வரலாறை, அறிவியல் வரலாறை அறிவோம். இப்போது நாம் போராடுகின்ற அடுத்த ஆய்வகத்தை நோக்கி செல்வோம். Centre Research Institute for D N A Finger Printing and Diagnosis, Hyderabad. ஹைதராபாத்தினுடைய இந்த அற்புதமான மிக முக்கியமான ஆய்வகத்தை உருவாக்கிய பெருமை லால்ஜி சிங் என்கிற ஒரு அறிஞரை சாரும். ஹைதராபாத்தில் ஆந்திர பிரதேசத்தில் இருக்கின்ற இந்த அமைப்பு தான் இன்றைக்கு இந்தியாவில் எந்த இடத்துல கிரைம் நடந்தாலும் அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டு பற்றி கம்ப்ளீட் அனாலிசிஸ் பண்ணி நமக்கு அறிக்கை கொடுக்குது. அது மட்டுமல்ல, கோர்ட்டில் முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் கேரளாலேருந்து ஒரு கேஸ் வருது. ஒரு குழந்தைக்கு ரெண்டு பெற்றோர்களுமே உரிம உரிமம் கோர்றாங்க. அப்படிப்பட்ட அந்த கேஸை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தீர்த்து வைக்கிறார் லால் சிங். அப்படி தீர்த்து வைத்த அந்த லால் சிங் உருவாக்கிய ஒரு முக்கியமான டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங் சிஸ்டம் தான் ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய Centre Research Institute for D N A Finger Printing and Diagnosis. இப்போ நம்ம ஆதார் கார்டு எடுக்கிறோம். ஆதார் கார்டு எடுக்கும்போது நம்முடைய அனைத்து ரேகைகளையும் பதிவு செய்யப்படுகின்றன, கண்ணையும் பதிவு பண்றாங்க. இந்த பதிவு செய்யப்பட்ட எல்லா டேட்டாவும் இப்போது முழுமையாக இந்த இன்ஸ்டிடியூட்ல தான் வைத்து பேணப்படுகிறது.
இந்த இன்ஸ்டிடியூட்டில் இருந்த பொழுது அவங்க தீர்த்து வச்ச பல கேஸ் இருக்குது. ராஜீவ்காந்தி கேஸு, அப்புறம் பிரேமானந்தா, நம்ம எப்படி நம்ம எல்லாரும் சேர்ந்து போராடி உள்ள தள்ளணும் அந்த கேஸு, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்க இல்லைனா வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு அந்த லால் சிங் சம்மந்தப்பட்ட கான்செப்ட்ஸ் எல்லாத்தையும் மொள்ள மொள்ள அழிக்கிறாங்க. ரெண்டு மூணு ஆடிட்டோரியத்துக்கெல்லாம் அவர் பேர் வச்சுருந்தோம். ஏன்னா அவர் வந்து முக்கியமான அறிஞர். அவர் என்ன பெரிய அறிஞர், எதுலேருந்து அவர் கற்றுக்கிட்டாரு? இந்தியாவுக்கென்று ஒரு மெத்தட் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் இந்த மாதிரி நீங்கள் உங்கள் டிஎன்ஏவை கொடுத்து ஏதாவது ஒரு கான்செப்ட்லாம் நீங்கள் வாங்கணும்னு வச்சுங்களேன், மில்லியன் கணக்கில் நீங்கள் செலவு பண்ணுவீங்க. ஆனால் இந்தியாவில் ஒன்றுமே கிடையாது. வெரி வெரி சீப். சிஸ்டமே கரெக்டாக இருக்கும். ஏன் எப்படி பாம்புகள், அவருடைய முழு ஆய்வும் பாம்புகள் வழியாக தான் வருது. லால் லால்ஜி சிங் லால்ஜி சிங் வந்து இந்த பாம்புகள் ஒவ்வொன்றும் அதனுடைய மேல் சட்டையை உரிக்குது, இன்னொரு சட்டையை போடுது. மேல் சட்டை உரிக்கிற சட்டையும் அது போடுற சட்டையும் ஒரே ரேகையால் ஆனது என்பதை கண்டுபிடிக்கிறார். அப்போ பாம்புகளினுடைய அந்த தடம் இருக்குல்ல, அதுவே ஒவ்வொரு பாம்புக்கும் வேறுபடும். இந்த கான்செப்ட்ல இருந்து அந்த பாம்புகளினுடைய தடங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது என்கிற விஷயத்தை தான் மூளை கண்டுபிடிக்கிறாரு. ஸோ அதை வச்சு மனிதர்களுக்கு பொறுத்துறாரு. அப்போ என்ன ஆயிடுதுன்னா இந்த மெத்தடாலஜி சீப் ஆயிடுது. இப்படித்தான் டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங் இந்தியாவில் அறிமுகமானது. அப்படிப்பட்ட லால் சிங்கின் புகழை அவருடைய பெயரில் வழங்கப்பட்ட விருதுகளை நிறுத்துறது. அவர் பேரில் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தோம்னா, இன்னும் ஃபிங்கர் பிரிண்டிங் டெக்னாலஜியில் மாணவர்கள் கல்வி கற்பதற்கு நிறைய உதவித்தொகைகள் கொடுத்துட்டு இருந்தோம். அதெல்லாம் நிறுத்திட்டாங்க. இப்போ அதெல்லாம் எங்களுக்கு எதுவும் தேவையில்லை. நாங்கள் வந்து ஒரு இந்தியாவிலேயே ஒரு காலத்தில் இருந்த பெரிய பாம்பு இருந்துச்சு, அதனுடைய ஒரு இது கிடச்சிருக்குது, நாங்கள் அதுக்கிட்ட தான் போயிட்டுருக்கோம் என்று ஆய்வையே அந்த பக்கம் திருப்பி இருக்கக்கூடிய ஒரு அவலம் நடந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் இன்றைக்கும் அந்த டிஎன்ஏ ஆய்வகம் போராடி கொண்டிருக்கிறது. தோழர்களே, மறைக்கப்பட்ட இந்திய ஆய்வகமாக விரைவில் அது மாறிவிடும். இப்போது நாம் கண்டுபிடிப்பிற்குள் நுழைவோம். மறைக்கப்பட்ட இந்திய கண்டுபிடிப்புகளில் மிக மிக முக்கியமானது ஃப்ளோ சால்வர் கம்ப்யூட்டர் என்கிற ஒரு கணினி. இந்த கணினி தான் ஆரம்ப கட்டத்தில் உலக அளவில் சீப்பஸ்ட் கம்ப்யூட்டராக மார்க்கெட்டுக்கு வந்தது. மைக்ரோசாஃப்ட்டுக்கும் ஆப்பிள் கம்பெனிக்கும் இவை எல்லாவற்றுக்கும் முன்னதாக இந்தியாவிலிருந்து உருவாக்கப்பட்ட பேரலல் ப்ராசஸிங் கம்ப்யூட்டர். இந்த கம்ப்யூட்டரின் பின்னணியில் இருந்தவர் ரங்கசாமி நரசிம்மன் என்கின்ற தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பேரறிஞர். ரங்கசாமி நரசிங்கன் நம்முடைய கிண்டி இன்ஜினியரிங் காலேஜ் என்று முன்னாட்களில் அழைக்கப்பட்ட தற்போதைய அண்ணா பல்கலைக்கழக இன்ஜினியரிங் கல்லூரியில் படித்தவர். நேஷனல் ஏரோஸ்பேஸ் லேப் என்கிற அந்த இடத்தில் கம்ப்யூட்டேஷனல் ஃப்ளூயிட் டைனமிக்ஸ் என்கிற ஒரு துறையை இவர் உருவாக்குகிறார். அப்படி உருவாக்கி நம்முடைய ஃபிளாஸ்லோவர் எம்கே த்ரீ என்கின்ற ஒரு கணினியை கண்டுபிடிக்கிறார்.
ஆரம்பத்தில் முழுக்க முழுக்க டயோடுகளை பயன்படுத்தி ஒரு அறை முழுவதும் நிறைத்து கொண்டிருந்த கணினிகளை பிளாஸ்லோவர் என்கிற இந்த கணினி தான் முதன் முதலில் இப்படிப்பட்ட ஒரு மேசை அளவிற்கு கொண்டு வந்தது. ஒரு ரேடியோ ஒரு காலத்தில் எவ்வளவு பெரிது இருந்ததோ அவ்வளவு பெரிதுக்கு கணினியை சுருக்கி இந்தியாவில் முதல் முறையாக அவர் அறிமுகம் செய்து இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்ஸ்டிடியூட் என்கின்ற அந்த கல்கத்தாவின் நிறுவனத்திலே சென்று அதை ஆய்வுக்கு உட்படுத்தினார். இந்தியாவில் முதன் முதலில் கணினி அறிவியல் எங்கே அறிமுகப்படுத்தப்பட்டது? இந்தியாவில் முதன் முதலில் ஐஐடி மெட்ராஸில் தான் கணினி அறிவியல் குறித்த பாடம் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்தியாவில் முதல் எம்சிஏ எங்கே அறிமுகம் செய்யப்பட்டது? இந்தியாவிலேயே எம்சிஏ என்கிற ஒரு படிப்பு முதலில் அறிமுகம் செய்யப்பட்ட இடம் அண்ணா பல்கலைக்கழகம் சென்னை. இவற்றையெல்லாம் சாதித்த பெருமை ரங்கசாமி நரசிம்மன் என்கிற இந்த அறிஞரை சேரும். நினைவு கொள்வோம், மறைக்கப்பட்ட இந்திய வரலாறை அறிவோம், அறிவியலை வெல்லும். நன்றி.